ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டி உக்கடம் குளக்கரையில் தான் இருக்குது. இங்கே எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பழைய பொருட்களை வச்சு நிறையா கண்டுபிடிச்சிருக்காங்க. அது ஒரு சில மட்டும் காட்டுறேன் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா பழைய டெலிஃபோன். நம்ம பழைய எம்ஜிஆர் படத்துலலாம் பார்த்துருப்போம். எம்ஜிஆர் சிவாஜி படத்தில் காலில் அந்த ரிங் சுற்றுற மாதிரி இருக்கும். அது அது வந்து எல்லாமே பழைய பொருள்களை வச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே பழைய இரும்பு பழைய இரும்புல வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க. பைப்பு, பழைய பழைய பைப்பு அதை வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க. அது ஒயர் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வருது கரண்ட்டுக்கு வர கேபிள் இதை வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்கு? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்னென்னு, இது எப்படி நல்லா இருக்கா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து நான் இதுவும் அப்படி தான் பழைய என்ன சொல்கிறது டேப் ரெக்கார்டர். இதுவும் பழைய எம்ஜிஆர் படத்தில் இந்த மாதிரி கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டி. இது எல்லாமே பழைய இரும்பு தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த கிரில் போடுற மாதிரி அது இந்த சுற்றுறது இது எல்லாமே பழைய இரும்புல வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க. சரி, ஓகேவா? இது இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்தது பழைய போர் பைப்பு. எல்லாமே பழைய இது தான். எல்லாம் பழைய இரும்பு வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா சின்ன சின்ன இரும்பு ராடை வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க. பக்கெட்டே பாருங்கள், எபிசோட் பக்கெட்டு, பைப்பு. இது வந்து செயினு, செயினை வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன தகடுகளை வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதை விட்டா அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா குழந்தைங்க விளையாடுறதுக்காக ஒரு சில எக்ஸசைஸ்க்கும் யூஸ் ஆகும் அப்படின்னு அந்த மாதிரி. சாயங்காலம் டைம் வந்தோம்னா இங்கெல்லாம் ரொம்பவும் பிஸியாக இருக்கும். ஒரு நாலு மணி நாலரை சாயங்காலம் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் தான். இப்போல்லாம் லவ்வர்ஸ்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குளம், அதாவது உக்கடம் ஏரி, ஏரி கரைன்னு சொன்னாங்க பேர், கோயம்புத்தூர். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இலை, இந்த இலை இல்லை, இந்த பக்கம் அந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று. அடுத்தது அப்படியே இந்த பக்கம் வாங்க, காரு, பழைய இரும்பு கார், பழையது பழைய இரும்புல ரெடி பண்ண கார். சீட்டு, ஸ்டேரிங் பாருங்க. இந்த கரும்பாலையில் ஓடுமே அந்த பல்சக்கரம், அந்த இது கீர் பாக்ஸு, கிளாஸுக்கு பாருங்க. இந்த அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா டயர் பாருங்க, பழைய பைப்பு எல்லாமே, இன்ஜின், பல் சக்கரம். அப்படியே மேலே பார்த்தோம்னா எல்லாம் பழைய இரும்பு. இந்த பக்கம் பல் சக்கரம், பழைய சைக்கிள் செயின், அந்த மாதிரி பைப்பு, இது சின்ன சின்ன தகடு அதை வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கா? ம். உள்ளே பார்த்தோம்னா ஒன்றும் இல்லை, இருந்தாலும் நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. வெளியே இருந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. இந்த மாதிரி குழந்தைங்களாம் பார்த்தா ரொம்ப விரும்ப விருப்பப்படுவாங்க. சூப்பராக இருக்கு. அடுத்ததுதான் முக்கியமான பகுதி.
இங்கே பார்த்தீங்களா, என்னன்னா ராக்கெட். ராக்கெட் எதை வச்சு கண்டுபிடிச்சி ரெடி பண்ணியிருக்காங்க. மவுஸு, கீபோர்டு எல்லாமே கீபோர்டு, மவுஸு, சார்ஜரு, எல்லாமே கீபோர்டு, அதையும் கீபோர்டு, மவுஸு, சார்ஜரு. சூப்பராக இருக்குது. இது லைட் எரியிற மாதிரி ரெடி பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப பழசானதுனால இப்போ எரியறது எனக்கு தெரியல. நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. மவுஸ் எல்லாமே மவுஸு, கீபேடு. எப்போ ரெடி பண்ணாங்கன்னு தெரியல. இதெல்லாம் எத்தனை வருஷம் ஆகுது என்னங்கிறது தெரியல. நல்லா இருக்கு. ஆனால் குழந்தைங்கள்லாம் பார்த்தா இந்த மாதிரி நாமளும் ரெடி பண்ணலாம் தோணும். பார்க்குறேன். ஓகே, எப்படி இருக்குது பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதில் நேராக போகலாம். இன்னும் இதில் போகலாம். இன்னும் போனோம்னா ஒன்றா ஏதாவது இருக்கும், பார்க்கலாம். நாமளும் இன்றைக்கி தான் புதுசு வந்திருக்கோம். ஓகேங்களா? அதனால் நம்ம வண்டி வேறு அங்கே தனியாக விட்டுட்டு வந்துருக்கோம். அதனால் அப்படியே நம்ம இந்த வீடியோ முடிச்சுப்போம். பாருங்க குளக்கரை. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.